ஹாய் மக்களே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா சூப்பரான அருமையான ஒரு ஹேர் டை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். அதில் வந்து நல்லா இரும்பு கடாயை எடுத்து போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த சின்ன டம்ளர்னால ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்க்கணுங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கட் பண்ணாமல் பார்க்காதீங்க, முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த டம்ளர்னால நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அது லைட்டாக காயட்டும். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆறு பாக்கெட்டுக்கு உண்டான நான் வந்து ஒரு ச எனக்கிட்ட சன்ரைஸ் பாட்டில் தான் இருக்குது. சன்ரைஸ் பாக்கெட் இருந்தால் ஆறு பாக்கெட் போடுவோம். என்கிட்ட பாட்டில் இருக்கிறதுனால ஆறு ஸ்பூன் தான் இதில் எடுத்து நான் போட போகிறேன். பாக்கெட்டுக்கு பதிலாக நான் வந்து ஆறு ஸ்பூனில் உள்ள காப்பி பொடி தான் நான் அதில் போட போகிறேன். பாக்கெட்டில் எந்த அளவுக்கு நமக்கு அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் வந்து இந்த ஸ்பூன்னால ஆறு ஸ்பூன் இந்த காப்பி பொடியை போடுறேன். ஏன்னா என்கிட்ட பாக்கெட் கிடையாது, அதனால் பாட்டில் தான் இருந்தது. அதனால் அந்த அளவுக்கு நான் ஆறு ஸ்பூன் போடுறேன். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதை போட்டுக்கலாம். இந்த வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நல்லா நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா அதை நல்லா சுண்டி வரணும். ஒரு பொருள் வச்சு தாங்க நான் வந்து சூப்பரான அருமையான ஒரு ஹேர் டை பண்ண போகிறேன். இது கொஞ்சம் நல்லா வற்றணும். நல்லா சுண்டி வரணும். இது நம்ம எந்த அளவுக்கு நமக்கு தலைக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் சரி காப்பி பொடியும் சரி அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். நல்லா வற்றணும். நல்லா இன்னும் கொஞ்சம் வற்றினதுக்கப்புறம் இந்த ஒரு பொடியை வச்சு தான் நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை பண்ணுறோம்.
அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டாச்சு. நம்ம வந்து இதில் அவுரி இலை பொடி தான், நம்ம ஒரே பொடியை வச்சு தான் நம்ம அதை நம்ம வந்து கலக்கிக்க போகிறோம். நான் அந்த ஸ்பூன்னால் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவைன்னா இன்னொரு ஸ்பூன் கூட நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த அவுரி இலை பொடியை நம்ம அதை எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடணும். இது வந்து நல்லா கரும்பச்சை கரும்பச்சை கலருக்கு அது வந்துடும். அது இதை வந்து நல்லா கிளறி விடணும், கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடணும். என்னடா எல்லாம் பிளாக் ஆகுனாங்க இவங்க பச்சை கலரில் இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம ஒரு பொருளை வச்சு தான் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நான் இதுதான் நான் எனக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். நான் எப்போதுமே இந்த ஒரு பொடியை வச்சு தான் வாரம் வாரம் நான் இதை தலையில் தேய்ச்சி ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு நல்லா வந்து குளிச்சிருவேன் நான். இந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து அதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதுவாகும். இதே நீங்கள் நைட்டு செஞ்சு வச்சிங்கன்னா காலையிலக்கு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா பிளாக் ஆகிடும். நம்ம நைட்டு செஞ்சு வச்சு காலையிலைக்கு பண்ணுறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் அந்த அளவுக்கு நல்லா கரும்பச்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் அதை. இது நல்லா ஆறணும். இந்த மாதிரி வரணும் நமக்கு. நல்லா ஆறி நல்லா அஞ்சு மணி நேரம் வச்சுட்டு கூட எடுத்திங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கரும் கருநிலத்தில் கொண்டு வந்துடும். இல்லை நைட்டு செஞ்சு வச்சு காலையில் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா பிளாக் வந்துடும். பாருங்கள், கரும்பச்சை கலரில் வந்துருச்சு. எனக்கு தேவைங்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நான் அந்த பவுலில் எடுத்துருக்கு. நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நான் அந்த பவுலில் எடுத்திருக்கேன். எனக்கு இதை வந்து நான் தலையில் தேய்க்க போகிறேன். நல்லா வந்து நம்ம தலையில் தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரம் நல்லா காய காய தான் நல்லா நமக்கு பிளாக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா காயணும். காய காய தான் நமக்கு தலைக்கு வந்து நல்லா பிளாக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா காய விட்டுறணும்.
அதெல்லாம் டேட்டா பார்த்தனே.
இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் நல்லா காய விட்டுறணும். தலையில் போட்டு நல்லா காய விட்டுருங்க. காய விட்டதுக்கப்புறம் நல்லா அலசிடுங்க. குளிக்கிறது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு மறுநாள் இந்த மாதிரி செஞ்சு தலையில் போட்டு நல்லா காய விட்டீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காய காய தான் நமக்கு பிளாக் கொடுக்கும். நல்லா காய விட்டுடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் என் தலை.
என் ஃபோனில் இருக்கதை உனக்கு தலைவர் ஒரு ஷேர் பண்ணவா? ஒரு அனுப்பிவிடவா? சரி, என் ஃபோனில் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பவா?
நான் ஃபுல்லாக அதை எடுத்துக்கிறேன் நான்.
இதில் எது
பாய்.